இப்போ நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கையை பத்தி நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. சில பேருக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஹிந்தி வேணுமா வேணாமா அப்படின்னு. அந்த வகையில உங்களோட கருத்து என்ன?
என்ன கருத்துல எனக்கு ஹிந்தி தெரிஞ்சா நல்லா இருக்கும்னு தான்றேன் நான்.
உங்களுக்கு?
ஆமா, எனக்கு நான் நிறைய இடத்துல போறேன், ஹிந்திக்காரங்களும் இருக்காங்க. அப்ப என்னால பேச முடியல, அது தெரியலன்னும் போது எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்குது. எனக்கு தமிழ் பேச இங்கிலீஷ்ல பேசினா புரியும், ஹிந்தி தெரியல. எனக்கு தெரிஞ்சதுன்னா என்ன, இன்னைக்கு எனக்கு பசங்க இருந்தாங்கன்னா நான் ஹிந்தி கத்துக்கிட்டோன்னு தான் சொல்லுவேன். எனக்கு தெரியாத அவங்களுக்கு தெரியட்டோன்ட்டுன்னு.
தமிழ் இங்கிலீஷ் இது ரெண்டு மெயின். ஸ்கூல்லையும் அவ்வளோதான், தமிழ் இங்கிலீஷ் நல்லது. இது ஹிந்தியில் வந்து அவ்வளோ சரியா இதாகல.
தேவையில்ல.
தேவையில்லை.
ஏன் உங்களுக்கு தேவையில்ல? நீங்க வெளியூர் அங்க அங்கெல்லாம் போயிருக்கீங்களா?
இப்போ நிறைய போயிருக்கேன். அதை வந்து அந்த வார்த்தைங்க நம்மளுக்கு அர்த்தமாகாது, அது பேசுறதுக்கும் வராது. இங்கிலீஷ்னா கூட அப்படி இப்படி வந்துடும். ஒரு ஸ்பெல்லிங் எதனா ப்ராப்ளம்னா கூட ஓகே. ஆனால் ஹிந்தி சுத்தமாக வராது. அதனால ஹிந்தி தேவையில்லை.
ப்ரோ, இப்போ ஹிந்தின்றது வந்து ஒரு நேஷனல் லாங்குவேஜ் நமக்காக, ஓகே. இப்போ எல்லார்கிட்ட கம்யூனிகேட் பண்றது இங்கிலீஷ் இருக்கு. சில பேர் இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தான் தெரியும் அந்த நார்த் சைடு. இப்போ நம்ம நார்த் சைடு போனால் இப்போ நமக்கு ஹிந்தி கற்றுக்கணும் இல்லை, at least you have to have some knowledge about Hindi. So at least you have to learn somewhat of Hindi for us.